வணக்கம் மக்களே, ஆதார் கார்டு ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் பின்தொடருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு இந்தியாவில் மிக முக்கியமான ஆவணங்களாக இருக்கிறது. ரேஷன் கார்டு இருந்தால் மட்டுமே நியாய விலை கடைகளில் பொருட்கள் நமக்கும் கிடைக்கும். ஆனால் சிலர் ஒன்றுக்கும் மேற்பட்ட ரேஷன் கார்டுகளை போலியாக பெற்று பொருட்களை வாங்கி வருகிறார்கள். இதனை சரி செய்யும் விதமாக அரசு ஆதார் அட்டையுடன் ரேஷன் கார்டை இணைக்க உத்தரவிட்டுள்ளது. ஆனால் ரேஷன் கார்டை ஆதாருடன் இணைப்பது எப்படி என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் மக்களே. ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் இணைக்க வேண்டும் என்று பல மாநிலங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ரேஷன் அட்டையை ஆதார் அட்டையுடன் இணைப்பதன் மூலம் பல ரேஷன் கார்டுகள் மோசடியாக பெறும் நபர்களை கண்டுபிடிக்க முடியும் என்பதற்காக இத்தகைய நடவடிக்கையை அரசு ஏற்படுத்தி இருக்கிறாங்க மக்களே. சரி, ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எவ்வாறு இணைக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். ஆன்லைனில் ரேஷன் கார்டு ஆதாருடன் இணைப்பது எப்படி? முதலாவதாக உங்களுடைய மாநிலத்தின் PDS போர்ட்டலை பார்வையிட வேண்டும். இரண்டாவதாக link Aadhaar with ration card என்பதை கிளிக் செய்ய வேண்டும். மூன்றாவதாக ரேஷன் கார்டு நம்பரை என்டர் செய்ய வேண்டும் மக்களே. நாலாவதாக ஆதார் நம்பரை என்டர் செய்ய வேண்டும். ஐந்தாவதாக ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்டுள்ள உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் செய்ய வேண்டும். ஆறாவதாக தேவையான ஆவணங்களை அப்லோடு செய்து கண்டினியூ என்பதையும் கிளிக் செய்ய வேண்டும். ஏழாவதாக அதன் பிறகு உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு OTP அனுப்பப்படும். எட்டாவதாக OTPயை என்டர் செய்து உங்களுடைய ஆதார் கார்டுடன் ரேஷன் கார்டை இணைத்து சப்மிட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. மேலே கொடுக்கப்பட்டுள்ள ஸ்டெப்களை முடித்த பின் உங்களுக்கு ஒரு SMS அனுப்பப்படும். ஆஃப்லைனில் ரேஷன் கார்டு ஆதார் கார்டை இணைப்பது எப்படின்றதும் பார்த்துடலாம். முதலாவதாக உங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட உள்ளூர் ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டும். இரண்டாவதாக அனைத்து குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மற்றும் உங்களுடைய ரேஷன் கார்டின் ஜெராக்ஸ் ஆகியவற்றை எடுத்து செல்ல வேண்டும். மூன்றாவதாக உங்களுடைய ஆதார் கார்டை வங்கி கணக்குடன் இணைக்கப்படவில்லை என்றால் வங்கியின் அறிக்கையை ஜெராக்ஸ் தேவைப்படலாம். ஸ்டெப் நாலாவதாக குடும்ப தலைவரின் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை எடுத்து செல்ல வேண்டும். தேவையான அனைத்து ஆவணங்களையும் ரேஷன் கடையில் சமர்ப்பிக்க வேண்டும் மக்களே. ஐந்தாவதாக அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்த பிறகு அதிகாரிகள் அவற்றை சரிபார்த்துவிட்டு உங்களுக்கு ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை இணைப்பார்கள். அதன் பிறகு SMS அல்லது மின்னஞ்சல் மூலயமாக நீங்கள் அறிவிப்பை பெறுவீர்கள் மக்களே.